சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று கிடைக்கப்பெற்றுள்ளது. எடப்பாடி பழனிசாமி அவர்களை எதிர்த்து அதிமுகவின் இருபத்தி ஏழு எம்எல்ஏக்கள் ஓபிஎஸ் அவர்களது வீட்டிற்கு சென்று ஆதரவுகளை தெரிவித்துள்ளார்கள். அதிமுக வெற்றியடைய வேண்டும். அதிமுக நிச்சயமாக திமுக தான் எங்களது எதிரியாக இப்பொழுது வரை இருக்கிறது. எம்ஜிஆர் அவர்களை தொடங்கி ஜெயலலிதா அவர்கள் வரை தற்பொழுது திமுகவிற்கு எதிராகத்தான் மக்களிடம் நாங்கள் பிரச்சாரம் செய்தோமே தவிர ஓபிஎஸ்ஸிற்கு எதிராக பிரச்சாரம் செய்யவில்லை. ஓபிஎஸ் அவர்களை எதிர்த்து அவரது சொந்த தொகுதியிலேயே ஓபிஎஸ்ஐ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விமர்சனம் செய்துள்ளார். தற்பொழுது எம்எல்ஏவாக ஓபிஎஸ் அவர்கள் இருக்கிறார் என்றால் அது இரட்டை இலை சின்னத்தில் ஓட்டு போட்டதன் காரணமாகத்தான். ஆனால் தற்பொழுது மீண்டும் அதே பகுதி மக்கள் எப்படி இரட்டை இலை சின்னத்தை ஓட்டு போடுவார்கள்? சூரியன் சின்னத்திற்குத்தானே ஓட்டு போடுவார்கள். ஏன் இப்படி எடப்பாடி இவ்வளவு மோசமாக தனது பதவியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வன்மமாக இருக்கிறார் என்பதுதான் தெரியவில்லை என்று கூறி, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமை ஏற்று நாங்கள் சென்றோம். அவரால் நிச்சயம் அதிமுக வளர்ச்சியடையும் என்று நாங்கள் நம்பினோம். ஆனால் அவரது சுயநலம் இப்பொழுதுதான் எங்களுக்கு தெரிந்துள்ளது என்றும், நிச்சயம் இவரை போன்ற மிக மோசமான நபர் அதிமுகவில் பயணிக்கக்கூடாது. கடைசியாக அதிமுகவின் தலைமை அலுவலகத்திற்கு கடிதத்தை அனுப்பியுள்ளோம். குறிப்பாக அதிமுக ஒருங்கிணைய வேண்டும் என்பதற்காகத்தான் ஓபிஎஸ் உடன் நாங்கள் ஆதரவை கொடுத்துள்ளோம் என்றும், ஓபிஎஸ் அவர்களுக்கு நீங்கள் கட்சியில் மீண்டும் இடம் கொடுக்கவில்லை என்றால் உங்களை நாங்கள் கட்சியிலிருந்து விலக்குவதற்கான அனைத்து ஏற்பாடுகளை செய்வோம் என்றும் எம்எல்ஏக்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இன்னும் பதிமூன்று மாதங்களே இருக்கக்கூடிய நிலையில் எம்ஜிஆர் அவர்கள் தொடங்கி ஜெயலலிதா அவர்கள் வரை சிறப்பாக வழிநடத்திய அதிமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தோல்வியடைந்து விட்டது. மக்களவை தேர்தலிலும் தோல்வியடைந்து விட்டது. தற்பொழுது மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்புடன் காத்து கொண்டிருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் அனைத்து யுக்தியும் படுதோல்வி அடையும் என்றுதான் கூறப்படுகிறது. எடப்பாடிக்கு பின்னால் இருக்கக்கூடிய பத்து பதினைந்து முன்னாள் அமைச்சர்களை வைத்து அதிமுக கிடையாது. ஒன்றரை கோடி தொண்டர்கள் தான் அதிமுகவின் முதுகெலும்பு தூண்களாக இருக்கிறார்கள். அவர்களை பகைத்து கொண்டு உங்களால் எந்த ஒரு தேர்தலையும் சந்திக்க முடியாது என்று எம்எல்ஏக்கள் கூறுவது சரியா தவறா? எடப்பாடியை எதிர்த்து ஓபிஎஸ் உடன் இணைந்து கொண்ட அதிமுகவின் எம்எல்ஏக்கள் கூடிய விரைவில் அதற்கான பாடத்தை அணிவிப்பார்கள் என்று கே பி முனுசாமி மற்றும் எடப்பாடி பழனிசாமியின் விசுவாசியாக இருக்கக்கூடிய ஜெயக்குமார் அவர்கள் கூறியுள்ளனர்.